வணக்கம். ஒரு சொல்லை பார்த்தவுடனே அது குற்றியலுகரச் சொல்லா அல்லது முற்றியலுகரச் சொல்லா என்பதை எவ்வாறு கண்டறிவது? தேர்வில் வினாத்தாளில் ஒரு சொல்லை கொடுத்து இதில் எது முற்றியலுகரம் அல்லது குற்றியலுகரம் என்று கேட்டால் நாம் உடனே அதற்கான விடையை எவ்வாறு கண்டறிவது? அதை குறித்து தான் இந்த காணொளியில் நாம் விளக்கமாக காணவிருக்கிறோம். முதலில் குற்றியலுகரம் என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்வோம். வல்லின மெய்களான இக், இச், இட்டு, இத், இப், இற்று இந்த ஆறு மெய்யெழுத்துகளுடன் உகரம் சேரும்போது கு, சு, டு, து, பு, று இந்த ஆறு உயிர்மெய் எழுத்துகளானது தோன்றும். இந்த ஆறு எழுத்துகளையும் குற்றியலுகர எழுத்துகள் என்று அழைப்பர். ஒரு சொல்லின் இறுதியில், அதாவது ஒரு சொல்லின் கடைசி பகுதியில் இந்த ஆறு எழுத்துகளுள் ஒன்று நின்றிருந்தால் அதனை நாம் குற்றியலுகரம் என்று குறிப்பிட வேண்டும். இப்போ இதற்கான எடுத்துக்காட்டுகளை கூறுகிறேன், உங்களுக்கு விளங்கும். இப்போது திரையை பாருங்கள். பாகு, அச்சு, தட்டு, பத்து, மார்பு, வயிறு இந்த சொற்களில் இறுதி எழுத்தை உற்று நோக்குங்கள். கு, சு, டு, து, பு, று இந்த ஆறு எழுத்துகளுள் ஒன்று இடம்பெற்றிருப்பதை நீங்கள் அறியலாம். இவ்வாறாக ஒரு சொல்லின் இறுதி எழுத்தாக இந்த ஆறு எழுத்துகளுள் ஒன்று இருந்தால் அதை நாம் குற்றியலுகரச் சொல் என்று கூறலாம். உங்களுக்கு ஒரு ஐயம் ஏற்படும், இதில் ஏதாவது வேறு ஏதாவது சிக்கலோ குழப்பமோ இருக்கிறதா என நீங்கள் கேட்கலாம். நீங்கள் நினைப்பது சரிதான், ஒரு சிறிய மாறுதல் இருக்கிறது. அது என்னவென்று கூறுகிறேன். இப்போது திரையை பாருங்க. பசு, தடு, மறு இந்த மூன்று சொற்களின் இறுதி எழுத்தாக சு, டு, ரு இந்த நான் ஏற்கனவே சொன்ன ஆறு குற்றியலுகர எழுத்துகளுள் ஒன்றுதான் இடம்பெற்றிருக்கிறது. அப்போ இது குற்றியலுகரமா என நீங்கள் கேட்கலாம். குற்றியலுகரம் என்றால் நான் விளக்கியதற்கு அடுத்ததாக இப்போது ஒரு முக்கியமான இரண்டு கருத்தை கூறுகிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
குற்றியலுகர எழுத்தானது ஒரு நெடிலெழுத்துக்கு அடுத்ததாக இடம்பெறலாம். இது முதல் கருத்து. இரண்டு எழுத்துகளாலான சொல்லாக இருந்தால் முதல் எழுத்தானது நெடில் எழுத்தாகவும் அடுத்த எழுத்தானது குற்றியலுகர எழுத்தாகவும் இருக்கலாம். இது முதல் கருத்து, நினைவில் கொள்ளுங்கள். இரண்டாவது கருத்து, அந்த சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துகளால் ஆன சொல்லாக இருக்க வேண்டும். அது இரண்டு எழுத்து சொல்லாகவோ மூன்று எழுத்து சொல்லாகவோ நான்கு எழுத்து சொல்லாகவோ இருக்கலாம். இறுதியில் குற்றியலுகர எழுத்து இடம்பெற்றிருக்கும். அதில் வந்து இரண்டுக்கு மேற்பட்ட எழுத்துகளானது அந்த சொல்லில் இருக்கும். இந்த இரண்டு அமைப்பு மட்டும்தான் குற்றியலுகர சொல்லாகும். அப்போ பசு, தடு, மறு இதெல்லாம் ஏன் குற்றியலுகரம் இல்லை என நீங்கள் கேட்டால், இதில் முதல் எழுத்தான ப இது குறில். அதே போல தடு என்பதில் த என்பதும் குறில், மறு என்பதில் ம என்பதும் குறில். நான் சொன்ன அந்த இரண்டு கருத்துகள் இருக்கு இல்லையா, முதல் எழுத்து நெடிலாக இருக்க வேண்டும், அல்லது அந்த சொல் இரண்டு எழுத்துகளுக்கு மேற்பட்ட எழுத்துக்களை கொண்ட சொல்லாக இருக்க வேண்டும். குறில் எழுத்து மட்டும் இருந்து அதனோடு குற்றியலுகர எழுத்து சேர்ந்திருந்தால் அது குற்றியலுகர சொல் ஆகாது. நினைவில் கொள்ளுங்கள். இதற்குரிய சான்றுகளை இப்போது பார்க்கலாம். எழுத்தும் ஒரு குற்றியலுகர எழுத்தும் சேர்ந்த இரண்டெழுத்துச் சொற்கள் எவ்வாறு இருக்கும் என பார்க்கலாம். ஆடு, மாடு, காசு, காது, வீறு. இந்த சொற்களிலெல்லாம் நீங்கள் பார்த்தால் முதலில் நிற்கக்கூடிய எழுத்தான ஆ, மா, கா, வி இதெல்லாம் நெடில் எழுத்துகளாக இருக்கும். இரண்டாவது எழுத்து நான் சொன்ன அந்த குற்றியலுகர எழுத்துகளுள் ஒன்றாக இருக்கும். இந்த அமைப்பில் இருந்தால் அதனை நீங்கள் குற்றியலுகரம் என்று குறிப்பிடலாம். அடுத்த அமைப்பு, அடுத்ததாக இரண்டுக்கு மேற்பட்ட எழுத்தும் குற்றியலுகர எழுத்தும் இணைந்த ஒரு அமைப்பு. இப்படியும் குற்றியலுகர சொல் அமையும். கிணறு, பட்டு, மார்பு, காற்று இது சான்றுகளாக தந்திருக்கிறேன். இதிலெல்லாம் மூன்று எழுத்துகளானது வந்திருக்கிறது. இது நான்கு, ஐந்து, ஆறு எழுத்துகளாகவும் வரலாம்.
இறுதியில் குற்றியலுகர எழுத்தானது இடம்பெற்றிருக்க வேண்டும். இப்போது குற்றியலுகரம்னா ஒன்று நெடிலெழுத்தும் குற்றியலுகர எழுத்தும் இணைந்ததாக இருக்க வேண்டும், அல்லது இரண்டு எழுத்துகளுக்கு மேற்பட்ட எழுத்துகள் கொண்ட சொல்லின் இறுதியில் குற்றியலுகர எழுத்தானது இடம்பெற்றிருக்க வேண்டும். இந்த இரண்டு அமைப்பில் இருந்தால் மட்டுமே அது குற்றியலுகரச் சொல் ஆகும். அடுத்ததாக நாம் முற்றியலுகரச் சொல் எப்படி அமையும் என பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஒரு குறில் எழுத்தை அடுத்து ஆறு குற்றியலுகர எழுத்துகளுள் ஒன்று இடம்பெற்றிருந்தால், நாம் ஏற்கனவே அந்த குற்றியலுகர சொல்லுக்கு எடுத்துக்காட்டு சொல்லும்போது பார்த்தோம், பசு, தடு, மறு இதெல்லாம் பார்த்தோம். இந்த சொற்கள் எல்லாம் ஒரு குறிலுக்கு அடுத்து குற்றியலுகர எழுத்துகளானது இடம்பெற்றிருந்தது. அதெல்லாம் குற்றியலுகரம் ஆகாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ அந்த சொற்களெல்லாம் எப்படி சொல்லணும்னா, ஒரு குறில் எழுத்துக்கு அடுத்து கு, சு, டு, து, பு, ரு இந்த ஆறு எழுத்துகளுள் ஒன்று இடம்பெற்றிருந்தால் அதனை நாம் முற்றியலுகரம் என்று கூறலாம். இந்த ஒரே கருத்து தானா? இல்லை, இன்னொரு கருத்து இருக்குது, அதையும் இப்போ பார்ப்போம்.
மெய்யெழுத்துக்களில் மொத்தம் பதினெட்டு எழுத்துகள் உண்டு. அதில் வல்லின மெய்யோடு உகரம் சேரும்போது தான் அது குற்றியலுகர எழுத்தாக மாறுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அந்த ஆறு எழுத்துக்களை விட்டுட்டு மெல்லினமும் இடையினமும் இருக்கு இல்லையா, இதனோடையும் உகரம் சேர்ந்தால் உயிர்மெய் எழுத்தானது உருவாகும் இல்லையா. நீங்கள் உதாரணமாக திரையை பாருங்கள். இன் கூட்டல் உ நு, யு கூட்டல் உ உ, இல் கூட்டல் உ லு, இல் கூட்டல் உ ழு, ஈ கூட்டல் உ யு, இப்படியும் சொற்க எழுத்துக்களானது உருவாகும் இல்லையா. இந்த மாதிரியான உ சத்தத்தில் வரக்கூடிய எழுத்துக்கள் எல்லாம் ஒரு சொல்லோடு இணைந்திருக்கும். சான்றாக எண்ணு, முழவு, உறவு, வரவு இந்த சொல்லின் இறுதியில் உ சத்தத்தில் வரக்கூடிய இத்தகைய எழுத்துகளானது இணைந்திருக்கும். இப்படி இணைந்திருந்தால் இவற்றை நாம் முற்றியலுகரம் என்று கூற வேண்டும். முற்றியலுகரமானது இரண்டு அமைப்புகளில் அமையும். ஒன்று குறிலெழுத்தும் ஒரு குற்றியலுகர எழுத்தும் இணைந்த வடிவமாக இருக்கலாம், அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட எழுத்துகளாக இருந்து இறுதி எழுத்தாக ஒரு மெல்லின எழுத்தோ அல்லது இடையின எழுத்தோ உ ஒலியில் இருக்கலாம். ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, நு, ழு, லு இந்த மாதிரி மெல்லினத்திலிருந்தோ இடையினத்திலிருந்தோ உ ஒலி வரக்கூடிய ஒரு எழுத்தாக இறுதி எழுத்தானது இருக்கலாம். இப்போ இந்த இரண்டு வடிவங்கள் மட்டுமே முற்றியலுகரத்துக்கு உரியவை. நாம் இந்த காணொளியில் குற்றியலுகரம் எவ்வாறு அமையும், முற்றியலுகரம் எவ்வாறு அமையும் என்பதை விளக்கியுள்ளோம். இதை வைத்து நாம் ஒரு வினாவை பார்த்ததும் அது குற்றியலுகரமா முற்றியலுகரமா என எளிமையாக கண்டறியலாம். வேறு ஏதேனும் ஐயங்கள் இருந்தால் கருத்து பெட்டியில் கேட்கவும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். வணக்கம், நன்றி.